கோடையில் வாடாத கோவில் புறா, காமனை காணாமல் காணும் கனா.
லலல லலல.
கோடையில் வாடாத கோவில் புறா, காமனை காணாமல் காணும் கனா.
ராவில் தூங்காது ஏங்க, நாளும் மனம் போகும் எங்கோ.
விழிகளும் மூடாது விடிந்திடக் கூடாது, விழிகளும் மூடாது விடிந்திடக் கூடாது.
லல லலல லலல. கன்னி இதயம் என்று உதயம் இன்று தெரியும் இன்பம் புரியும். கன்னி இதயம் என்று உதயம் இன்று தெரியும் இன்பம் புரியும்.
காற்று சுதி மீட்ட தாளம் ஜதி கூட்ட கனவுகள் எதிர்வரும் அனுபவம்.
பூமாலையே தோள் சேரவா,
எங்கும் இருந்தோ வாசம் வரும் பூமாலையே தோள் சேரவா.
எங்கும் இரு தோ எங்கும் இரு இளைய மனது இணையும் பொழுது
இளைய மனது இணையும் பொழுது, இளைய மனது இணையும் பொழுது, பூஜை மணியோசை பூவை மனதாசை புதியதோர் உலகினை பறந்ததே.
தீம் தன தீம் தன தீம் தன தீம் தன பூமாலையே தோள் சேரவா, பூமாலையே தோள் சேரவா.
எங்கும் இருந்தோ வாசம் வரும் பூ எங்கும் சேரவா.